Jananayagan படத்தின் தீர்ப்பு வெளிவருமா வராதா அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில jananayagan உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, கொடுக்கப்பட்ட அரை மணி நேரத்துக்குள்ள இங்க உங்கள் விவாதத்தை முடிக்காதனால நாங்கள் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு jananayagan படத்தினுடைய அந்த தீர்ப்பை வந்து தணிக்கை சான்றிதழுக்கான தீர்ப்பை வந்து தேர்தல் குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த நியூஸ் தான் சோசியல் மீடியாவில் பெரும் பரபரப்பை எடுத்து ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. இது கூட பார்த்தீங்கன்னா, அன்றே கணித்தார் விஜய் அப்படின்ற டைட்டிலுடன் பார்த்தீங்கன்னா, அப்போ ஆடியோ லான்ச்சில் விஜய் பேசின பேச்சு இப்போ வந்து trend ஆகிட்டு வருது. என்ன அதில் அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும், நான் வேற வேற ட்ராக் நோக்கி போயிட்டு இருக்கேன், இப்போ எடுக்கிறது இந்த படம் எடுக்கிறது சரியா, உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். அவர் உடனே தயங்காமல் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னார். அதனால் இப்போ தணிக்கை சான்றிதழ் சிக்கி தவிக்குது. தீர்ப்பு வேற நாளைக்கு நாளைக்கு இல்லை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. இதை மட்டுமா சோசியல் மீடியாவில் ஐடிங்க trend பண்ணிட்டு வராங்க. இது கூட சேர்த்து இன்னொன்னையும் trend பண்ணிட்டு வராங்க. என்ன அப்படின்னா, இந்த படம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனால் தளபதி விஜய் அப்படின்னு டைட்டில்கள் வரும். அதே எலெக்ஷனுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் விஜய் அப்படின்ற டைட்டில் கார்டுடன் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு trend பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில jananayagan படத்தின் டைரக்டர் ஹெச் வினோத் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வரலன்னா தான் ஆச்சரியம். இவங்க அரசியலில் பார்த்தீங்கன்னா நான்கு வகையான மனிதர்கள் இருக்காங்க. ஒன்று புத்திசாலிகள், முட்டாளிகள், புத்திசாலிகள் மோசடிக்காரர்கள், முட்டாள்கள் மோசடிக்காரர்கள் அப்படின்ற நாலு கேட்டகரி இருக்கு. இவங்களெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் வந்துட்டாருன்னா அரசியலில் நிச்சயம் அவர் ஜெயிப்பார் அப்படின்னு ஹெச் வினோத் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி திரைப்படம் ஒன்பது நாளில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு கோடி வசூல் செய்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பது கோடி வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒன்பது நாள் கழிச்ச அப்புறம் வசூல் ஆச்சா ஆகலையா அப்படின்றத செய்தி மூடி மறைக்கப்பட்டுள்ளது. இது உண்மையிலேயே வெற்றி பெற்றதா இல்லை வெற்றி பெற்ற மாதிரி காட்டுறாங்களா அப்படின்ற விஷயம் இதுவரையிலும் யாருமே சொல்லலை. ஒருவேளை இந்த பராசக்தி படம் மாபெரும் கலெக்ஷனை கல் இருந்தா இன்னை வரையிலும் நியூஸில் மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது மாதிரி ஒரு விஷயத்தை இது வரையிலும் எந்த நியூஸ் சேனலாக இருக்கட்டும், எந்த ஒரு சோசியல் மீடியாவிலும் வெளிவரவில்லை. அந்த ஒம்பது நாளில் அடித்த சாதனை, அதாவது எண்பதாயிரம் எண்பது கோடியை மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர மற்ற எந்த ஒரு விஷயமும் இதுவரை வெளிவரவில்லை. ஆனால் இந்த பராசக்தி படத்தை வச்சு அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணிட்டு வராங்க. அதில் ஒரு அரசியல்வாதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வேற யாரும் இல்லை, நம்ம செந்தமிழன் Seeman அவர்கள் தான். தமிழ் திரைப்படத்தில் தமிழ் வாழ்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது, அது வியக்கத்தக்கது. தம்பி சிவா கடைசியா கையை உயர்த்தி தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லும்போது நானே கத்துற மாதிரி இருந்தது அப்படின்னு செந்தமிழன் Seeman அவர்கள் நெகிழ்ச்சியா பதிவிட்டிருக்கிறாரு. இப்படி திராவிட திணிப்புக்காகவும் திமுகவின் தேர்தல் பரப்புரைக்காகவும் எடுக்கப்பட்ட இந்த பராசக்தி திரைப்படத்தை நாங்கள் திராவிடமும் ஆரியமும் எந்த விதத்தில் வந்தாலும் எதிர்ப்போம் அப்படின்னு தமிழர் குடி அமைப்பு வந்து இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தீ பரவட்டும் அப்படின்னு சொன்னால் அன்று அண்ணா பற்ற வைத்த அறிவு தீ இன்று வரை கொழுந்துவிட்டு எரிகிறது. ஆனால் சில பேருக்கு தீ பரவட்டும் அப்படி என்று சொன்னால் பயத்தில் நடுங்குகிறார்கள் அப்படின்னு udhiyanithi Stalin அவர்கள் பேசியிருக்கிறார்.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் நம்ம அக்கா kanimoli அக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றில் திமுக வாக்கு கொடுத்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் நானூற்றி ஒன்று நிறைவேற்றிட்டோம், இன்னும் நூற்றி ஒன்று தான் நிறைவேற்ற முடியல. இதற்கு காரணம் மத்திய அரசு அதற்குண்டான தேவையான நிதியை தரலை அப்படின்னு கம் நம்ம அக்கா kanimoli அக்கா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இப்படி நம்ம kanimoli அக்கா தான் இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு ஐநூற்றி பதினெட்டு கோடி மதுவில் வருமானம் வந்திருக்கு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவங்க வாக்குறுதிகளை மட்டும்தான் தருவாங்க, அதை செயல்படுத்த மாட்டாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியுது. இதில் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம், தொண்ணூறு பர்சன்டேஜ் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு வராரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை கிராமத்தில் நடைபெற்ற தீர்த்தவாரி திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஹீலியம் கேஸ் சிலிண்டர் வந்து வெடிச்சிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா உயிரிழந்தவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுத்துருக்காரு. அரசு சிகிச்சை பெறுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுத்துருக்காரு. மேலும் லேசான காயம் அடைஞ்சவர்களுக்கு ஐம்பதாயிரம் நிதி கொடுத்துருக்காரு நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள். இதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, உளுந்து அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள உளுந்தூர்பேட்டையில் ஒரு இந்தியன் பேங்க் இருக்குது. அந்த இந்தியன் பேங்க்கில் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் வச்சிருக்கா. அந்த பணத்தை அடிக்கிறதுக்காக ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ரசாயன பொடியை அவன் மேலே தூவி அந்த பணத்தை அடிக்க முயற்சி செஞ்சிருக்கான். இதை கண்டு இதை பார்த்த பொதுமக்கள் அவனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க.